மங்களகரமா
லட்சுமி நல்லா குளிப்பாட்டி மேக்கப்லாம் போட்டு இந்த ஏரியாவில் இருக்க காளமாடு எல்லாமே லட்சுமி சைட் அடிக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம மேக்கப் பண்ணணும்.
என்னடா நடக்குது இங்க?
கல்மர பூங்கா போகணுமா இல்ல கல்லு குடிக்கணுமா?
கல்லு குடிக்கல, நம்மளோட உடம்புக்கு நல்லது ப்ரோ கல்லு.
சிறுத்தையின் சிங்கம், தகரத்தின் தங்கம்.
ஹலோ மக்களே, ஸோ ஒரு வழியாக என்னோட சொந்த ஊருக்கு வந்தாச்சு, அரியலூர். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ பொங்கல் ஹாலிடேஸ் என் கூட இந்த வாட்டி போயிட்டு வந்திருக்காரு, கூட படக்கி பொண்டாட்டி விக்னேஷும் வந்திருக்காரு.
நான் உருப்படியாக மதுரைக்காவது போயிருப்பேன். அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏற்றி விட்டு மூச்சடைச்சு ஒரு ஆறு பேர் நல்லவங்க இருந்தாங்க. யாரும் மேல்மருவத்தூர்காரங்க, தம்பி வா வா வாங்கிட்டு நில்லுன்னு உசுரை காப்பாற்றி விட்டாங்க. இல்லைன்னா அவ்வளோதான்.
நான் மெயினாக வந்தது பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷனுக்காகலாம் இல்லை, ஒரு வீட்டில் காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லா வகையான கறி கிடைக்கும்னாங்க.
கறி சோறு சாப்பிட்றது
ஸோ எல்லாத்தையும் ஒரு புடி பிடிக்கலாம் தான் நான் வந்திருக்கேன்.
என்ன இந்த உறிஞ்சு உறிஞ்சிரானுங்க.
ஆனால் மறக்க முடியாத ட்ரிப் அன்று சோர்லேயே வாழ்க்கையில வந்து
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். எங்களை கூட்டு போறதுக்கு வந்துட்டு என்னோட தம்பிங்க வந்திருக்காங்க, மிஸ்டர் அலெக்ஸ் அண்ட் அறிவழகன்.
நீ அமிதாப் பச்சன், இவன் தர்மேந்திரா, இவன் யாரா? நான் அஸ்ரானி.
இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எங்களை கூட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. எங்க ஊருக்கு வந்துட்டு பஸ்லாம் இந்த டைம்ல கிடையாது.
இவனுங்களை நம்பி வேற வண்டியில போகணும், வண்டி ஓட்ட சொன்னா இவங்க பறப்பாங்க வேற.
நான் இவருக்கு வளைகாப்பு நடத்திடலாமா? வளைகாப்பு போயிட்டு எனக்கு வளைகாப்பு நடத்திடலாம்.
வளைகாப்பா
மூதேவியா. இது வந்துட்டு என்னோட மாமா பையன் சிவராசன். இவர் வந்து எங்க பக்கத்து ஊர் தான். இவர் வந்து பொங்கல் ஹாலிடேஸ் வந்திருக்காரு.
ஊருக்கு கிளம்பியாச்சு.
இங்கதானே இருந்தது.
என்னடா அது கிளம்பும் போது சங்கு சத்தம்?
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எங்கள் ஊருக்கு போக போகிறோம். எங்கள் எங்கள் ஊரோட பேர் வந்துட்டு கொட்டரை. ஸோ இந்த கொட்டரை கிராமத்துக்கு போகணும் அப்படின்னா சீக்ரெட் ரோடு இருக்குது. இந்த ரோடு வந்துட்டு பெருசாக வந்துட்டு வண்டியெல்லாம் போகாது, ஆள் நடமாட்டமே இருக்காதுன்னு சொல்லலாம். இங்கே பேய் நடமாட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்கடா.
பேய் நடமாட்டமா? பேய் டக்குனு அங்கே திரும்பி கடையில இருந்து ஒரு அக்கா நடந்து வந்தாங்க தனியா. சரி பயந்தே போயிட்டு நானு. அங்க பாருங்க,
உண்மையாவே ஆனா பேய் நடமாட்டம் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, விஷுவலா எடுத்து காட்டுறேன்.
பேயின்றீங்க. உண்மையாவே இந்த ஆண்டி ஆப்போசிட்ல தனியா நடந்துட்டு பயந்துட்டு நான் இருட்டுக்குள்ள.
இப்போ இந்த பாலம் இருக்கு இல்லையா, இதை பாருங்க. இந்த பாலம் தான் நீங்க விடுதலை படத்துல பாத்திருப்பீங்க. ஸோ நாங்க காட்டின ட்ராக் தான் வந்துட்டு விடுதலை பார்ட் ஒன்ல வந்துட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு ஃபர்ஸ்ட் சீன்லேயே ரயில்வே ட்ராக் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ரயில் கவுந்து கிடக்கும் இல்லையா? ஸோ அந்த ட்ராக் தான் அது. அதில் வந்து செட்டு போட்டாங்க. இதை நாங்கள் காட்டினது ஒரிஜினல். ஸோ அந்த அரியலூர் பாலம் தாண்டி தான் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
அதை பாரு நிற்கிது பாரு ஆலமரம், தரமா இருக்கும்.
இவ்வளோ பயங்கரமா இருக்கு.
வர லெவல் வர லெவல்.
வில்லேஜா இருக்கும் போலயே.
வர வழியில ஒரு மூணு பேரை காணோம். என்னடான்னு பார்த்தா உச்சா போக போறானுங்களாம்.
அதுவும் பாத்தீங்களா கரெக்டா பேய் நான் பயந்தோடனே தான் அவங்க காணாம போயிருக்காங்க. இங்க வந்து நம்மளே நோட் பண்ணோம்.
இந்த ஊருக்கு வந்து ஃபுல்லாகவே செம்மண் தான் இந்த ஊர்.
ஆ ஓ
நீ எங்கே பள்ளம் நோண்டினாலும் செம்மண் தான் வரும்.
ஓ
நீ சுற்றி இருக்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் இந்த சரௌண்டிங் ஊர்.
ஆ
எங்கே போனாலும் செம்மண் தான் வரும். எவ்வளோ தூரம் ஆழம் போட்டாலும். ஏரியில் போய் பார்த்தோன்னா தண்ணி சிவப்பாக தான் இருக்கும்.
ஆ ஆமாம்மா நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஏன்னா செம்மண் ஏரி தான். ரைட் ஹேண்ட் சைடில் தான் வரும் இந்த ஏரி.
ஆ அப்படியா?
இருட்டில் நமக்கு தெரியாது. அதனால காலை நாளைக்கு மார்னிங் வேணால் கூப்பிட்டு வந்து காட்டுறேன், அப்படியே சிவப்பு கலரில் இருக்கும்.
அப்ப இந்த சைடு ஃபுல்லா மண்பானை தான் செய்வாங்களா? செம்மண் இருந்தா அதானே செய்வாங்க.
ஆஹா, இங்கே நம்ம இது வந்து அந்த அந்த தொழில் வராது.
ஓ
செம்மண்ணில் வந்து இங்கே வந்து கரும்பு நல்லா விளையும்.
ஓ ஓகே ஓகே.
கரும்பு கரும்பு விளையும்.
கரும்பு விளைச்சல்
ஆமாம், அதனால் இந்த சரௌண்டிங்கில் கரும்பு நல்லா விளைச்சல் வரும்.
கரும்பு விளைச்சல்னு பொங்கல் சூட்டுக்கு கரும்பு தேடி இந்த ஊர்ல அலைஞ்ச கிடைக்கவே இல்லை.
செம்மண்ணில் நல்லா வரும் கண்டிப்பாக. ஆனால் அதில் ஒரு இது கருப்பு கரும்புக்கும் இந்த கரும்புக்கும் வித்தியாசம் இருக்கு
ஆமா, பொங்கல் சூட்டு பொங்கல் தான் போச்சு.
ஓ இது வந்து அந்த சுகர் கேன் அந்த ஜூஸா?
இல்லைங்களா? ஆ, சுகர் கரும்பு தான் இங்கே போடுவாங்க.
இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல வந்துட்டு எங்க ஊருக்கு ரீச் ஆயிரும். எங்க ஊர் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
அரை கிலோமீட்டர் தான் இருக்கும்.
அதே மாதிரி தான் உள்ள வந்துட்டு ஒரு ரோடு இருக்கிறது, ஸ்ட்ரீட் லைட் ஒண்ணுமே கிடையாது, ஒரு வண்டி கூட போகாது. நீங்க வேணா பாருங்க. நான் சின்ன வயசுல எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ரோடு சரி இருக்காது. ஆனா ரோடு இப்போ போட்டாங்க. பட் ஆனா ரெண்டு சைடுமே ஸ்ட்ரீட் லைட் இருக்காது, ஒரு வண்டி போகாது, பஸ்ஸு கிடையாது. இந்த ஊருக்கு அந்த ஊருக்கு பஸ்ஸு கிடையாது. இன்னைய வரைக்குமே சாத்தனூர் டு கொட்டரை வந்துட்டு பஸ்ஸே கிடையாது. இந்த மாதிரி வண்டியில தான் போகணும்.
பேசாம சூரியவம்ச சரத்குமார் மாதிரி நம்மளே பஸ் வாங்கி விட்டோம்லாம் பஸ் டிராவல்ஸ் வந்து விட்டுட்டோம்னா வாழ்க்கை ஓகோன்னு போயிடும்.
பஸ் டிராவல்ஸ் ஒன்று விட்டுறலாமா?
தேவையாடி தான் மிஸ் ஆகும். ஏதாவது தேவையாடி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இதுதான் எங்க ஊரோட என்ட்ரன்ஸ். ஸோ இது வந்துட்டு எங்க கோவில், நான் பிறந்த ஊரு. பாத்தீங்களா, டிராக்டர்லாம் இருக்கு. அங்க போடுறான்
வணக்கம் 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 வணக்கம்.
மணி. போகிக்கு முதல் நாள் வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் மாரியம்மனுக்கு வந்துட்டு படைச்சி நாங்களே சாப்பிட்ருவோம்.
மங்களகரமா.
அவன் அவன் குதிரை வளர்க்குற மாதிரி இருக்கான் பாரு, அவனையும் வீடியோல கவர் பண்றான்.
குதிரை வளர்க்குறானா?
குதிரை வளர்க்குறான்.
அவருக்கே மண்டையில இருக்க முடியெல்லாம் கொட்டிருச்சு. அவர் மாடுக்கு முடி கொட்டுறத வச்சு ஃபீல் பண்றாரு.
எனக்காச்சும் தாடி இருக்குங்க, ஃபியூச்சர்ல தேவாக்கு முடி கொட்டிச்சுன்னா நிலைமையை பாத்துக்கோங்க.
நம்ம லட்சுமியை நல்லா குளிப்பாட்டி மேக்கப்லாம் போட்டு இந்த ஏரியாவில் இருக்க காளை மாடு எல்லாமே லட்சுமி சைட் அடிக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம மேக்கப் பண்ணணும்.
என்னடா நடக்குது இங்க?
அடுத்த பொங்கலுக்கு வரும்போது இன்னொரு கண்ணு குட்டியோட இருக்கும்.
எல்லாருக்கும் மாடு வந்துட்டு முதல் முதல்ல வாங்கும்போது இவ்வளோ ஹைட் இருக்குமாடா? கண்டுபிடிச்சி இப்பதான் வாங்குச்சு. யார் கொடுத்தா?
மாமா, தாய் மாமா.
ஆ, தாய் மாமா. எங்கள் தாய் மாமா தான் வந்துட்டு இந்த மாடை கொடுத்தாரு. அது தம்மா துண்டு தான் இருந்துச்சு. அப்போ வந்துட்டு அது தொண்டையில கட்டி கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்துச்சு. அது வந்து கேன்சர் கட்டி நினச்சி இந்த மாடை வந்துட்டு எங்கேயாச்சும் போய் விட்டுருங்க, இதை வந்து நானே வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு ஊசியெல்லாம் போட்டு சரி பண்ணதுக்கப்புறம் இந்த மாடை வந்துட்டு ஒரு குட்டி போட்டுருக்கு, கண்ணு குட்டி. ஸோ அவங்க நிற்கிது பாருங்க கண்ணுக்குட்டி.
அடுத்த வீடியோல பாப்பீங்க.
ஆமாம், அடுத்த வீடியோ.
ஐயோ பெரியப்பா ஜூம் பண்ணிட்டானா தெரியாம.
வீடு என்ன திருப்ப திருப்பாதுடா.
இது வரைக்கும் ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாடுக்கு வந்து மூக்கு குத்திருக்காரு.
ஐயோ தட்டிக்கு போறாரு ப்ரோ.
இந்த கயிறை புடி, இந்த கயிறை புடி. பயப்படாத விஜயனா, ஒண்ணும் பண்ணாதண்ணா.
ஒரு வழியாக மூக்கணாங்கயிறு போட்டாச்சு. பாவம்னா கொஞ்சம் அழுதுருச்சு அது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா வந்துட்டு இந்த சாணி இருக்குல்ல, சாணி, அதை தரையில் வந்துட்டு நல்லா மொழுவி, ஸோ அதில் வந்துட்டு ஒரு தொட்டி மாதிரி கட்டி இந்த மாட்டு பொங்கலுக்கு வந்துட்டு ஒரு கோலம் போட போகிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஆவாரம்பூ. ஸோ இது ஆவாரம்பூ, இந்த சாணிக்கு சாணி தொட்டி மாதிரி வச்சுருக்காங்களா அந்த தொட்டி. அதுக்கப்புறம் ஆவாரம் விதை இருக்குது, அப்புறம் கூழாம்பூ இருக்குது. இதெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டேன், ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு அதை வந்துட்டு கடைசியாக வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு வருவாங்களாம். அப்படி வீட்டுக்கு கொண்டு வரும்போது இந்த தொட்டியில் வந்துட்டு காலை மிதிச்சுட்டு அதை வந்து கிராஸ் பண்ணி போகணுமா. ஸோ அப்படி கிராஸ் பண்ணி போச்சுன்னா அது வந்துட்டு ஒரு ஒரு நல்ல சைன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அதனால தான் இப்படி வச்சிருக்கோம். இப்போ இதெல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் இப்போலாம் வந்துட்டு ஆடெல்லாம் யாரும் மேய்ச்சல்லாம் போக, நம்ம கிட்ட ஒரே ஒரு மாடு இருக்கிறதுனால அந்த மேய்ச்சலுக்குலாம் அனுப்பலை. வீட்லேயே வந்துட்டு கட்டிட்டு அதுக்கு வந்துட்டு இந்த அதோட சாப்பாடு எல்லாமே அறுத்துட்டு வந்து இங்கே வீட்டிலேயே போட்டுருவாங்க. அந்த புல் எல்லாத்தையுமே காட்டில் அதுக்காகவே மாட்டு தீவனம் தனியாக வந்துட்டு விதைச்சிருக்கோம்.
மாட்டு தீவனம்.
அதெல்லாம் அறுத்துட்டு வந்து இங்கேயே போட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதனால் வந்துட்டு மாடு வந்துட்டு இங்கேயே தான் இருக்குது. இப்போ வந்துட்டு தொட்டி கட்டினதுக்கப்புறம் அந்த மாடை மட்டும் இழுத்துட்டு வந்து கிராஸ் பண்ணி விட்டால் போதும். சித்தி வந்து எப்படி தெரியுமா, காலையில் ஏஞ்சோன்னா மொதல் சாப்பாடு அலெக்ஸுக்கு தான் அப்படின்ற மாதிரி மொதல் சாப்பாடு லக்ஷ்மிக்கு தான்.
அது ஒரு ஆள்ல ஒரு இது
அதான் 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 இந்த குடு எங்கள் குடும்பத்தோட ஒன்றாயிடுச்சு. ஸோ வச்சாச்சா, சாணி இருக்குது, ஆவாரம்பூ இருக்குது, கூழாம்பூ இருக்குது, சாமந்தி இருக்குது, ஆவாரம் விதை, வேப்பம்பூ.
கற்பூரவள்ளி இங்க எங்க இருக்கு? அதான் தெரியல.
ஸோ இது நடுவில் வந்து கஞ்சி ஊற்றிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு மாடு வந்துட்டு இது மிதிச்சுட்டு அதோட பட்டிக்கு போயிடுச்சு அப்படின்னா அதை வந்துட்டு மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அர்த்தம். ட்ரங்க் பட்டி எதுக்கு வைக்கிறாங்க?
நம்ம யூஸ் பண்ற பொருள் எல்லாமே வச்சு கும்பிடணும். ஆயுத பூஜை கும்பிடுறோம்ல, அதே மாதிரி பொங்கலுக்கு வச்சு கும்பிடுறது.
ஆ மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ படையல் எல்லாமே போட்டாச்சு. ட்ரங்கு பெட்டி, களைவெட்டி, மண்வெட்டி, அப்புறம் வேற என்ன இருக்குது, பொங்கல், கரும்பு எல்லாமே ஆ?
விளக்கு விட்டீங்க, விளக்கு விட்டீங்க.
விளக்கு, லக்ஷ்மி விளக்கு, லக்ஷ்மி விளக்கு பார்த்துட்டீங்களா? அப்புறம் எங்கள் அம்மா லக்ஷ்மியை பாருங்க, இந்த ஒரிஜினல் லக்ஷ்மி.
லட்சுமி விளக்கு, காமாட்சி விளக்கா?
இது எருமாடு, இது கத்துறது
அது வேற, இது வேற. Good boy, C good girl. பாவம் கண்ணுக்குட்டிக்கு வந்துட்டு அம்மா போட்டிருக்கு, அதனால வந்துட்டு நாங்கள் பெருசாக அதுக்கு டெக்கரேட் பண்ணல, ஜஸ்ட் பொட்டு மட்டும் தான் வச்சிருக்கோம்.
இவரு பேரு டான். அடுத்த வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு இறங்கிடுவாரு.
அட அல்ப சனியனே, உனக்காக பஞ்சு டைலாக்லாம் பேசினேனே.
இது அம்மா போட்டதுனால நாங்கள் வந்துட்டு பெருசாக இதுக்கு நான் குளிப்பாட்டில் டெக்கரேட் பண்ணல, ஜஸ்ட் ஒரு பொட்டு மட்டும் வச்சிருக்கோம்.
நாளைக்கு கல்மர பூங்கா பார்க்கணும்னா
எங்கப்பா கல்மர பூங்கா போகணுமா இல்லை கல்லு குடிக்கணுமா?
கல்லு குடிக்கல, நம்மளோட உடம்புக்கு நல்லது ப்ரோ கல்லு.
இந்த மாதிரி பொங்கல் கடைசியா எப்போ கொண்டாடினேன்?
நான் எங்க ப்ரோ இதெல்லாம் கொண்டாடி இருக்கேன்.
ஆ,
நான் எங்க போன மாசம் பெரியப்பா இருந்துட்டாங்கன்னு பொங்கல் கொண்டாடல.
அதுக்கு போன வருஷம்
அதுக்கு போன வருஷம்னா இந்த மாதிரிலாம் இருக்கா சிட்டி இல்லைன்னா என்ன ப்ரோ, கிச்சன்ல வச்சு பொங்கல் பொங்க வைப்பாங்க. அது மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த மாதிரி வந்துட்டு கொண்டுட்டு கொண்டாடினதே இல்லையா? இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் வந்துட்டு ரொம்ப வருஷமா அந்த மாதிரி தான் கும்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னா தெரிஞ்ச நாள்லேருந்து நான் பொங்கலுக்கு வந்துட்டு ஊருக்கு வந்துடுவேன். நான் வருஷம் வருஷம் வந்து வந்துடுவேன். இதோ இந்த பக்கிங்கெல்லாம் சேர்ந்து தான் கொண்டாடுவேன். விக்னேஷ், நீ எப்படிடா?
நான் கொண்டாட எங்க வருஷம் வருஷம் எங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு ஆமா இதே மாதிரி
இதே மாதிரி தான்,
அத்தை
செலிப்ரேட் பண்ணுவோம்.
இதே மாதிரி பண்ணுவாங்களா?
அது அத்தை பொண்ணுங்களோட செலிப்ரேட் பண்ணுவார் தேவா.
இதே மாதிரினா இந்த மாதிரி இருக்காது. அங்க ஃபேமிலியா உட்காந்து, எங்க ஃபேமிலி பெருசுல, எங்க ரெண்டு தாத்தா, பெரிய தாத்தா சின்ன தாத்தா, ரெண்டு தாத்தாக்குமே அஞ்சு அஞ்சு பிள்ளைங்க இருப்பாங்க.
ஆ, இருக்காங்களா அண்ணா?
எல்லாருமே இருக்காங்க.
இன்னும் இருக்காங்க.
தாத்தா எங்க தாத்தா மட்டும் உயிரோட இருக்காரு. மூணு மருமகளா அஞ்சு மருமகள் எல்லாம் சேர்ந்து மூணு பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வச்சு எல்லாருமே இருப்போம் நாங்க அங்க.
ஓ,
அது நல்லா இருக்கும். அது ஆமா.
அது கடைக்குட்டி சிங்கம் வர கார்த்தி தான் தேவா.
இப்போ போன வருஷம் அந்த மாதிரி தான் கொண்டாடுங்க.
ஆ போன வருஷம் அப்படிதான் கொண்டாடணும். இன்னைக்கே இப்ப நேத்து போய் எங்க வீட்டுல அப்படிதான் கொண்டாடி இருப்பாங்க. நான் தான் போல.
மாட்டு பொங்கலுக்கு
மாட்டு பொங்கல் எங்க வீட்டுல மாடு இல்லல்ல, என் தம்பி இன்னும் கொண்டாடி வேணாம். அவன் மாமியார் வீட்டுல மாடு இருக்கு. இதுக்கப்புறம் அவன் மாட்டு பொங்கல் கொண்டாடுவான்.
பதி பதினஞ்சு மாடு.
தம்பி வீட்டுல மாமியா இருக்கான், அப்போ உன் வீட்டுல
எனக்கு தான் ஒண்ணும் இல்லையே.
அத்தை மகள் ரத்தினமே, சின்னையா வீட்டு சித்திரமே, வருக வருக.
பொங்கல் போட்டிலாம் ஆரம்பிக்க போகுது. ஸோ அந்த பொங்கல் போட்டி வந்துட்டு ஃபர்ஸ்ட் போட்டி என்ன போட்டி அப்படின்னா சக்கரை பொங்கல் வைக்கிற போட்டி. யார் வந்துட்டு யாரோட சட்டி ஃபர்ஸ்ட் பொங்குதோ அவங்க தான் வந்துட்டு வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இங்க மொத்தம் ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட இருக்காங்க. ஸோ அந்த பன்னெண்டு பேர்ல என்னோட ஒய்ஃபும் ஒருத்தவங்க.
பொங்கலுக்கு வந்துட்டு இந்த அரிசி எல்லாம் கொட்டியாச்சு. இதுக்கப்புறம் பற்ற வைப்பாங்க எல்லாரும் ஒரே டைம்ல பற்ற வச்சு. ஆனா ஒரே டைம்ல பற்ற வைப்பாங்க. ஆனா யார் ஃபர்ஸ்ட் பொங்குதோ அவங்க தான் வின்னர். இதுல போட்டியில கலந்துக்கிறவங்க எல்லாருக்குமே பிரைஸ் தான். பட் ஆனா ஃபர்ஸ்ட் மூணு மூணு பேர் யார் வராங்களோ அவங்களுக்கு மட்டும் different different of prizes. But ஆனா
அது பிரைஸ் என்னன்னு கேட்கும் போது ஷாக்கிங்கா இருக்கு. அறிவு என்னென்ன பிரைஸ்ன்னு சொல்லு. ஃபர்ஸ்ட் மூணு பிரைஸ். ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு லிட்டர் எண்ணெயா, செகண்ட் பிரைஸ் ஒரு கிலோ அரிசியா
ஆ அது ஆனா கொடுக்குறப்ப தான் தெரியும். இவங்க சும்மா ஃபேக்கா சொன்னாலும் வாய்ப்பு இருக்கு.
சொல்லிருக்காடா?
நான் சின்ன வயசா இருக்கும் போதெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டு இந்த தட்டு, அப்புறம் டம்ளரு அதெல்லாம் கொடுப்பாங்க. நடந்து முடிந்த பொங்கல் வைக்கும் போட்டியில் எனது அருமை மனைவி வெற்றிகரமாக தோற்று விட்டார்.
நான் மூணாவது பிரைஸ் தான் வரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம்.
ஓட்ட பந்தயம் என்ன ஓட்ட பந்தயம், அதெல்லாம் ஜெயிச்சலாம் அசால்ட்டா.
ஓட்டப்பந்தயத்தில் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கணும் கன்ஃபார்ம்.
பொறுமையா ஓடி வந்தா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அக்கா வந்து குளிச்சு முடிச்சு தலை அனிதா முதலிடத்தில், அந்த இரண்டாவது அந்த பிங்க் கலர் பிடிக்க முடிய முடியாது, மூன்றாவது வனிதா. ஒரு குழுவை மட்டும் அமைதியாக நின்று விட்டது. போட்டி.
வா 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 வா, சிறுத்தையின் சிங்கம், தகரத்தின் தங்கம். வாப்பா வாப்பா, வா வா வா,
சூப்பரா சூப்பரப்பா சூப்பர்ப்பா
தேவா தேவா.
சூப்பரா சூப்பரா. சுப்பிரமணி அவர்கள் வேகமாக ஓடி வந்து ஒரே ஜம்ப். ஏய் சிங்கம் சிங்கம் நீ தர சிங்கம்.
பவுலு பவுலு.
புலி வருது புலி வருது புலி வருது புலி வந்துருச்சுடா.
ஏ
சூப்பர், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. வின் பண்ண எல்லாருக்குமே ஒரு பெரிய கிளாப்.
பாப்பா ஓடி வர மாதிரி ஜம்ப் பண்ணும். ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஓடிவா ஓடிவா ஓடிவா. அப்பா
அப்பா.
அந்த பட்டி பொறுக்க மேட்டர் சொல்லுங்க.
பட்டி பொருக பால் பொங்கல்.